நடிகைகளை வைத்து அந்த தொழில் 41 வயது நடிகையை வளைத்து பிடித்த போலீசார். மும்பையில் தானேயில் உள்ள காஷ்மீரா பகுதியில் நடிகைகளை வைத்து விபச்சாரம் நடந்து வருவதாக போலீசாருக்கு தகவல் வந்ததை அடுத்து இதுகுறித்து தீவிரமாக விசாரணை நடத்தி வந்தனர். அப்போது 41 வயதான நடிகை அனுஷ்கா மோனி மோகன் தாஸ் என்பவர் தான் நடிகைகளை வைத்து விபச்சார தொழில் நடத்தி வந்துள்ளதை கண்டுபிடித்துள்ளனர். மாடல் நடிகையும் ஹிந்தி, பெங்காலி மொழிப்படங்களில் நடித்து பிரபலமானவர்தான் நடிகை அனுஷ்கா மோனி மோகன்தாஸ். இந்நிலையில் போலீசார் போலி வாடிக்கையாளர் மூலம் மோகன்தாஸை தொடர்பு கொள்ள வைத்து மும்பை அகமதாபாத் நெடுஞ்சாலையில் உள்ள மிரா ரோட் பகுதியில் இருக்கும் ஒரு மாலுக்கு வந்து தன்னை சந்திக்கும்படி அந்த நடிகை கூறியிருக்கிறார். அதன்படி போலீசார் அனுப்பிய போலி வாடிக்கையாளர்கள் 2 பேரிடமிருந்து அங்கு சென்று மூன்தாஸ் பணம் வாங்கினார். அப்போது அங்கு மறைந்திருந்து கண்காணித்த போலீசார் நடிகை மூன்தாஸை கையும் களவுமாக பிடித்தனர். அவர் நடிகைகளை வைத்து விபச்சாரம் நடத்தி வந்ததை ஒப்புக்கொண்டார். பெங்காலி, தமிழ், தெலுங்கு நடிகைகள் மற்றும் டிவி நடிகைகளை அவர் பாலியல் தொழிலுக்கு பயன்படுத்தியதாகவும் இதற்காக நடிகைகளுக்காக ஏங்கும் செல்வந்தர்களிடம் இருந்து லட்சக்கணக்கில் பணத்தை வாங்கிக் கொண்டு இந்த தொழிலை நடத்தி வந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். இதனையடுத்து மூன்தாஸை போலீசார் கைது செய்தும் அவரால் பாலியல் தொழிலில் தள்ளப்பட்ட 2 நடிகைகளை போலீசார் மீட்டு விசாரணைக்கு பின் அவர்கள் காப்பகத்தில் ஒப்படைக்கப்பட்டனர். இருவரும் டிவி சீரியல்கள் மட்டுமின்றி பெங்காலி சினிமாக்களிலும் நடித்து வந்ததாகவும் மிரா பயந்தர் வசாய் விரார் என்ற பெயர் என்று உதவி கமிஷனர் மதன்லால் தெரிவித்துள்ளார். நடிகைகளை வைத்து பாலியல் தொழில் செய்து வந்த நடிகை ஒருவர் கைது செய்துள்ளது தானே பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.